வேணா போயிட்டு வரலாமா அப்படின்னுச்சு. அதை சொல்ல கூட தெம்பு இல்லை அதுக்கு. வேணாண்டி வேணாம் அப்படின்னாரு. சரி நீ ரெஸ்ட் எடு, நான் 1 ஹவர் லைவ் முடிச்சு வரேன், என்னங்கிறத பார்த்துக்கலான்னு. என்ன சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் மாமனுக்கும் மச்சானுக்கும் ஒரே மாதிரி பிடிங்கிச்சு. ரெண்டு பேரும் எனக்கு தெரியாம ஏதாவது பண்ணீங்களா? ஏதாவது சாப்பிட்டீங்களா?
போடுறான்.
என்ன பிரதர், ஹார்ட் பாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம். ஹாய் எம்கே எம்என்கே, அது என்ன எம்எம்கே? ஆ ஓகே ஓகே. நைனா பாய், நைனா பாய் பிரதர்க்கா? நான் லாஸ்ட்ல இருக்கிறத மட்டும்தான் பார்ப்பேன். லைக் போட்டியானே ஹார்ட் பாய் பிரதர்? 2 நாள் கழிச்சு வரதுனால நம்மளோட ப்ராசஸ் எல்லாமே மறந்துடாதனே, லைக் போடு. ஹாய்டா, ஹாய் அண்ணே, ஹாய் அண்ணே. அண்ணே கேளுண்ணே, கூத்த கேளுண்ணே. ராசி hi madam, hi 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 madam. உங்க பேரு? என்னோட பேரா? இதுல வேற அது இருக்கான்னு தெரியல, அந்த அண்ணன் வேற என்ன சொல்றேன்னு தெரியல. ராஜு அண்ணா என்ன பேர் சொல்ல, ரெண்டு பேர்த்துல எதை சொல்றேன்னு தெரியல. என்னோட உண்மையான பேர் பானு, நிக்நேம் வந்து பாத்தீங்கன்னா நைனா. எந்த ஊர்? ஊர் வந்து லாஸ்ட்ல தாம்மா சொல்லுவேன். என்ன ஒர்க் மேடம்? பிஸ்னஸ்மா, வியாபாரம் பண்றோம் நாங்க, வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். வியாபாரம். அப்ப எல்லாரும் வயித்தால தான் போயிட்டு. ஆமாண்ணே, பொழப்பு இல்லாம. இதுல வேற இன்னைக்கு சாப்பாடு என்ன தெரியுமா? இறாலு வந்து தொக்கு செஞ்சு அந்த மீனு தானே தொலைஞ்சு ஞாபகத்துக்கே வரல. காணாங்கெழுத்து மீனுண்ணே, காணாங்கெழுத்து மீனை வேற பொரிச்சிட்டேன். நல்லா அது என்னமோ சொல்லுவாங்கல்ல, நம்ம வீட்டு அண்ணே சொல்ல மறந்துட்டேன். நம்ம வீட்டு பூனை 4 குட்டி போட்டிருக்குதுண்ணே, ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதுன்னு சொன்னேன்ல, அந்த குட்டி வந்து அந்த பூனை வந்து 4 குட்டி போட்டுருச்சு. நீ வரல, சந்தோஷமான விஷயம். முந்தா நேத்து சொல்லலாம்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அது காலை சுத்தி சுத்தி வருது. எது பெரிய பூனை, நம்ம வீட்டு பூனை இருக்கு பாரு, அப்பாசு பூனை, அது வேற ஏண்டி எனக்கு இங்க புடுங்கிக்கிட்டு போகுது, இப்படி வச்சு திங்கிறியடி அப்படிங்குது. நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப அப்புறம் லைவ் போடணும் இல்லையா, அதனால வந்துட்டேன் நானு. அப்ப எல்லாருக்கும் ஆமாண்ணே போயிட்டு இருக்குது. வீட்டுக்கு ஒரு பர்சனுக்கு போய்கிட்டு இருக்குது. 2 நாள் கழிச்சு வந்தாலும் ஒரே ஒரு லைக் தான் போடும், ஒரே ஒரு லைக் தான் விழும். அப்படியாண்ணே, சேர்த்து வச்செல்லாம் போட மாட்டியா? தங்கச்சிக்கு தானே அள்ளி உடனே. நீ திரும்ப எப்போ வருவியோ என்னவோ. சரிண்ணே, ஃபன்னாக பேசுனது போதும். நிஜமாலுமே உடம்பு எப்படிண்ணே இருக்குது? ஹாஸ்பிட்டல் போனியா? ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கிட்டியா? முடிஞ்ச அளவுக்கு ஹீட் அதிகமாக இருக்கிறனால அப்படி இருக்கும் போல இருக்குண்ணே. வெந்தயம் இருக்குல்ல, அது குடுத்தினே. வெந்தயம் வாயில போட்டு கொஞ்சம் தண்ணி முழுங்கு. ஹீட்டாக இருந்தால் அப்படியே அமுக்கி விட்டுரும், சரியா போயிடும்ண்ணே, கவலைப்படாத. மாவை மாவை மாமாவை சாட்டி புட்டி அக்காவா? அப்படின்னா மாமாவே சாட்டி புட்டி அக்கா அதுவா? ராசி அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் அம்மா. வலைக்கும் சலாம்ப்பா. வலைக்கும் சலாம். மதுரை வந்தா வாங்க மேடம். வரேன் வரேன். கடைக்கு குடும்பத்துடன். கடைக்கா? என்ன கடை வச்சிருக்கீங்க? மதுரைக்கு வரேன் வரேன். மதுரை வரணும்னு தான் ஆசை. இந்த ரவுடி பேபி சூர்யாலாம் ஒரு வீடியோ போடுது பாருங்க, மதுரை மதுரைன்னு சொல்லிக்கிட்டு. அப்ப நினைப்பேன் நான், மதுரை வரேன், மதுரை போகலாம் ஒரு வாட்டி அப்படின்ட்டு. என்ன பண்றது போங்கப்பா. ஜவுளி கடை மேம். ஓ ஓகே ஓகே, ஜவுளி கடையா? கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரேன். நான் வரேன் வரேன். நம்ம சேனலை வந்து சாரி, நம்ம சேனல்ல உங்களோட கடையெல்லாம் ஒரு யூடியூப் எடுத்து போட்டு விட்டுறலாமா? ஆ ஆமாம் மேம், thank you. சரி ஓகே, லைக் போட்டிங்களா? லைக் போட்டிங்கன்னா தான் நான் வருவேன். மதுரை வந்தேன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் உங்களோட கடையை எடுத்து ஒரு வீடியோ எடுத்து செம்மையாக ரீச் பண்ணி விடலாம். பெரிய கடை தானா இல்லை சின்னதாக வச்சுருக்கீங்களா? கடை நல்லா ஷாப் வந்து பெருசாக இருக்குமா? போட்டேன் மேம். ஓகே, புதுசாக வந்திருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஆல் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? பெரிய கடை மேம், தேங்க்யூம்மா. சரி நான் வரேன். கண்டிப்பாக வரும்போது ஒரு வீடியோ போட்டுடலாம். ஓகேவா? இப்போதைக்கு ஷார்ட்ஸ் தான் போகுது. Okay okay, thank you.